முருகனிடம் மனமுருகி வேண்டுகிறோம். வேண்டுதலை வைத்துவிட்டு முருகன் நிறைவேற்றுவாரா நிறைவேற்ற மாட்டாரா என்ற சந்தேகம் இருக்கும். இனிமேல் உங்களுக்கு இந்த சந்தேகம் வேண்டாம். ஏனென்றால் முருகன் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார் என்பதை சில அறிகுறிகள் வைத்து கண்டுபிடிக்கலாம். முருகன் மீது நம்பிக்கை இருந்தால் ommuruga என்று சொல்லிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இது போல நடந்திருக்கான்னு சொல்லுங்க. நீங்கள் முருகனிடம் வேண்டும்போது கண்ணீர் வந்தால் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். நீங்க முருகனிடம் வேண்டும்போது முருகா என்று யாரும் கூப்பிட்டால் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். நாம் பேசும்போது பல்லி சத்தமிட்டால் அவை சரியாகத்தான் இருக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. அதனால் நீங்க முருகனிடம் வேண்டும் போது பல்லி சத்தமிட்டால் முருகன், நான் இருக்கிறேன், உன் வேண்டுதலை நான் கேட்டுவிட்டேன், அவற்றை நான் நிறைவேற்றுவேன் என்று கூறுகிறார். கடவுளுக்கு பூக்கள் வைத்துதான் வழிபடுவோம். அப்படி வழிபடும்போது பூக்கள் கீழே விழுந்தால் உங்களுடைய வேண்டுதலை முருகன் ஏற்றுக்கொண்டார். இந்த வேண்டுதல் நிறைவேறும் என்று நம்பிக்கையாக இருங்கள். கடவுளிடம் மனமுருகி வேண்டும்போது யாரோ கைத்தட்டும் சத்தம் அல்லது மேளம் அடிப்பது போல சத்தம் கேட்டால் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். நீங்க வேண்டுதலை கூறும்போது காகம் சத்தமிட்டால் நல்ல சகுனமாக இருக்கிறது. ஏனென்றால் உங்களுடைய வேண்டுதலானது நிறைவேறப் போகிறது என்பதைத்தான் காகம் உணர்த்துகிறது. இந்த ஆறு அறிகுறிகளில் உங்களுக்கு எந்த அறிகுறி நடந்திருக்கு என்பதை கமெண்டில் சொல்லுங்க.
இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.